அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, மஸ்ஜிது சலாம் பள்ளிவாசலிலிருந்து உங்களோடு சில நல்ல விஷயங்களை பரிமாறிக்கொள்ளலாம் என்பதற்காக உங்களுக்கு முன்னிலையிலே வந்திருக்கிறோம். உங்களுடைய பொன்னான நேரத்தில் சிறிது அளவு நேரம் இதற்காக ஒதுக்கி தருமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்புக்குரியவர்களே, நீரின்றி அமையாது உலகு என்று சொல்கிறோம். அதாவது தண்ணீரால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. நீர் இல்லாமல் மனிதர்களும் சரி அல்லது எந்த ஜீவராசிகளும் சரி வாழ முடியாது, இந்த பூமியில இருக்க முடியாது. உயிரினங்களுக்கு அடிப்படையாக இருப்பது நீர். திருக்குரானில எல்லாம் வல்ல இறைவன் ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான், வல்லாஹு ஹலக குல்ல தாபத்தின் மின் மாஇன். எல்லாம் வல்ல இறைவன் ஒவ்வொரு உயிரையும் நீரிலிருந்து படைத்தான் என்று சொல்கிறான். ஆக நாம பார்த்தோம் என்று சொன்னால் மனிதராகட்டும் அல்லது மற்ற மற்ற எந்த ஜீவராசிகளாகட்டும் எதுவாக இருந்தாலும் அதற்கு அடிப்படையாக எல்லா உயிர்களுக்கும் அடிப்படையாக இருப்பது நீர். உருவாகி வருவதற்கு மாத்திரம் நீர் அடிப்படை அல்ல. இந்த உலகத்திலே மனிதர்களாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற உயிர்களாக இருந்தாலும் சரி, வாழ்வதற்கும் நீர் அடிப்படையாக இருக்கிறது. அந்த நீரை பற்றி நாம் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நீருக்காக நாம் நன்றி செலுத்த வேண்டும். நாம் வாழ்வதற்கு பயன்படுத்தக்கூடிய இந்த தண்ணீர் இருக்கிறதே, இந்த தண்ணீர் அதிகமாக நமக்கு எதன் மூலமாக கிடைக்கிறது என்று பார்த்தோம் என்று சொன்னால் மழை மூலமாகத்தான் கிடைக்கிறது. மழை தண்ணீரைத்தான் நாம் கார்பரேஷன் தண்ணி என்று நாம் குடித்துக் கொண்டிருக்கிறோம். மழை நீரைத்தான் பூமியில எல்லாம் வல்ல இறைவனுடைய ஏற்பாட்டின் அடிப்படையில பூமியில உள்ள அவன் தங்க வைக்கிறான். அதுவும் குடிநீராக பயன்படுகிறது. மழை பொழியாவிட்டால் நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும். அந்த தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும் பொழுது என்னவெல்லாம் நடக்கும் என்று சொன்னால், குடிப்பதற்கு குளிப்பதற்கு தண்ணீர் இல்லை என்கிற நிலை மாத்திரமல்ல, பயிர்கள் வளராது, பயிரிட முடியாது, விவசாயம் நடக்காது. விவசாயம் நடக்காமல் போனால் அல்லது விவசாயத்தினுடைய அந்த பயிர் குறைந்து போனால் விலைவாசி, உணவுப் பொருட்களுடைய விலைவாசி ஏறும். விலைவாசி ஏறும் பொழுது அங்கே பசி, பட்டினி, பஞ்சம் ஏற்படும். ஆக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கைக்கு அடிப்படையான முதன்மையான தேவையாக தண்ணீர் இருக்கிறது என்று சொன்னால் அந்த தண்ணீர் மழை மூலமாக கிடைக்கக்கூடிய தண்ணீர் தான். எல்லாம் வல்ல இறைவன் இந்த மழை தண்ணீரை பற்றி குர்ஆனில, திருக்குர்ஆனில அதிகமாக பேசுகிறான். வஅன்ஸல்னா மினல் முஅசிராத்தி மாஅன் சஜ்ஜாஜா, ஆகாயத்திலிருந்து குளிர்ந்த நீரை நாம் இறக்கி வைக்கிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த இறைவன் லினுக்ருஜ பிஹி ஹப்பன் வ நபாத்தா, அப்படி இறக்கி வைப்பதன் மூலமாக ஹப்பன், நீங்கள் உண்ணக்கூடிய தானியங்களை, நபாத்தன், பலவிதமான உங்களுக்கு பயன்படக்கூடிய தாவரங்களை எல்லாம் அந்த எல்லாம் வல்ல இறைவன் ஆகாயத்திலிருந்து இறக்கி வைக்கக்கூடிய நீரின் மூலமாக வெளிப்படுத்தி தருகிறான் என்று திருக்குர்ஆனிலே மழையை பற்றி பேசுகிறான். மழை நமக்கு குடிநீருக்காக தேவைப்படுகிறது. மழை தண்ணீர், மழை தண்ணீர் தான் நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நகரத்துக்கு உள்ளே இருக்கிறோம், நம்மை சுற்றி எத்தனையோ கிலோமீட்டர் தூரத்திற்கு குளம் கிடையாது, ஏரி கிடையாது. ஆனாலும் கூட நாம் ஒவ்வொரு நாளும் தண்ணீரை, குடி தண்ணீரை நாம் பயன்படுத்துகிறோம். நமக்கு இலகுவாக கிடைக்கிறது. என்ன காரணம்? மழை தண்ணீர் தான். நகரத்துக்கு வெளியே, இந்த சென்னை நகரத்துக்கு வெளியே எத்தனையோ கிலோமீட்டருக்கு அப்பால சில ஏரிகளிலே மழை பெய்யும் பொழுது அந்த தண்ணீரை தேக்கி வைக்கப்படுது. அப்படி தேக்கி வைக்கப்படக்கூடிய அந்த தண்ணீர் வருஷம் பூராவும் அல்லது சில வருஷங்களுக்கு இப்படி மழை நீரை சேகரித்துத்தான் நமக்கு அந்த குடிநீர் கிடைக்கிறது என்று சொன்னால் malai neer எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். malai neer தான் நமக்கு அடிப்படையான வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படையான நீராக இருக்கிறது. அதை தவிர்த்து விட்டு நமக்கு குடிநீரை நாம் தேட முடியாது. மழை பொய்த்து விட்டால், ஒரு வருடம் பொய்த்தால், மழை பொய்த்தால் நமக்கு தண்ணீருக்கு கஷ்டம் வந்துவிடும். குறிப்பாக நம்முடைய இந்த சென்னை மாநகரம் போல பெரிய நகரங்களுக்கு பெரிய கஷ்டமாகிவிடும். நாம் பார்த்தோம் சொன்னால் நம்முடைய தெருக்களை எல்லாம் பார்க்கும்போது லாரி தண்ணி கொண்டு வர முடியாது, எங்கேயோ நிறுத்திவிட்டு மக்கள் மிகப்பெரிய வரிசையில நின்று ஒரு குடத்துக்காக மிக நீண்ட நேரம் வரிசையில நிற்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் ஏற்படும். malai neer தாராளமாக வருவதனால் தான், malai தாராளமாக பொழிவதனால் தான் அந்த தண்ணீர் நகரத்திற்கு வெளியே எங்கேயோ சேகரிக்கப்பட்டு தேக்கி வைக்கப்பட்டு அது நமக்கு இலகுவாக கிடைத்து கொண்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் மழையை இறக்கி தரக்கூடிய அந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நாம் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த மழை தண்ணீரை நாம் சரியான முறையில பயன்படுத்த வேண்டும். இதிலே நாம் கவனம் செலுத்த வேண்டும். அவன் தரக்கூடிய நம்முடைய வாழ்க்கைக்கு மிக அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த நீரை அவன் தூய்மையான நீராக தருகிறான் என்று சொன்னால் அதற்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும். அவனை தியானம் செய்ய வேண்டும். அவனை துதிக்க வேண்டும். இப்படியெல்லாம் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். அதே போல அந்த தண்ணீரை நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் கார்பரேஷன்ல தண்ணீர் விடுறாங்க. நம்ம வந்து மாசம் மாசம் அல்லது வருஷ சில காலங்களுக்கு ஒரு தடவை நாம இதுக்கு தண்ணீருக்காக நாம பணம் கட்டுறோம். அதனால தண்ணி வருது. அதை எப்படி வேண்டுமானாலும் நாம செலவழிக்கலாம்னு சொல்லிட்டு நாம வந்து குளிக்கும் போது அள்ளி அள்ளி ஊத்துறது அளவுக்கு அதிகமாக ஷவரை திறந்து விட்டு அதை எவ்வளவு குடம் எத்தனை லிட்டர் போனால் பரவாயில்லை என்று வீணாக்குவது, இதுவெல்லாம் தவறான செயல்கள் சகோதரர்களை. தண்ணீர் இல்லாமல் சில கிராமங்களிலே எல்லாம் எப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னால், சில கிலோமீட்டருக்கு பெண்கள், பல கிலோமீட்டருக்கு பெண்கள் குடத்தை தூக்கி கொண்டு போவார்கள். ஆனால் நகரத்திலே நமக்கு பக்கத்திலே குளங்கள் இல்லை, ஏரிகள் இல்லை, ஊற்றுகள் இல்லை. அப்படியெல்லாம் இருந்தும் கூட எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபை, அவனுடைய அருள், நாம் வந்து பக்கத்தில் எந்த குளமும் ஏரியும் இல்லாத நிலையில் நல்ல ஆறுகள்லாம் இருக்கிறது. இந்த கூவம் நதி இருக்கிறத, இது வந்து ஒரு நல்ல தண்ணீர் ஓடக்கூடிய ஒரு ஆறு. சகோதரர்களே சகோதரிகளே, ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி நம்ம சென்னையில வாழ்ந்த பெரிய அரசியல் தலைவர்கள்லாம் இந்த கூவம் நதியில காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு தான் அவங்களுடைய பணிகளுக்கு சேவைகளுக்கு போவாங்களாம். ஏன்னா இந்த கூவம் நதியில நம்ம நினைப்போம், ஏன்னா இந்த சாக்கடையில போய் குளிச்சுட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு. இல்ல, அந்த 100 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது 80 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இந்த ஓடுகிறத சாக்கடை ஆறு, இது சாக்கடை கிடையாது சகோதரர்களே, இது வந்து நல்ல தண்ணீர். நீங்க பாத்தீங்கன்னா இப்பவும் போய் பாத்தீங்கன்னா தெரியும். இங்க போய் பாருங்க, இந்த ஆத்துக்கரையில அங்கே வந்து குளிக்க போறவங்க அது அந்த நிழலுக்காக கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிழற்குடை இருக்குது. இப்பவும் பாருங்க, பழைய நிழற்குடை இருக்கு. அப்போ மக்கள், அதுவும் பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த ஆத்துல குளிச்சுட்டு தான் போயிருக்காங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தா சாக்கடையாக மாட்டி இருக்கிறோம். இது நிர்வாகத்தில் ஏற்பட்ட தவறு, மக்கள் செய்த தவறு.
அப்போ நல்ல தண்ணீரை எல்லாம் வீணாக்கி இருக்கிறோம். அப்படியெல்லாம் வீணாக்கி இருந்தும் கூட நமக்கு எல்லாம் வல்ல இறைவனுடைய கிருபையால் நமக்கு பக்கத்திலே குளங்கள் ஏரிகள் இல்லாத நிலையில் நமக்கு இலகுவாக தண்ணீர் கிடைக்கிறது என்று சொன்னால் இது எல்லாம் வல்ல இறைவனுடைய ஒரு பெரிய அருள். அந்த அருளை நாம் சரியான முறையிலே பேண வேண்டும். மழை தண்ணீர் மூலமாகத்தான் நமக்கு இந்த குடிநீர் கிடைக்கிறது, இல்லாவிட்டால் இல்லை. மழையை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் திருக்குர்ஆனிலே பேசும்போது எப்படி சொல்கிறான் என்று சொன்னால், அதை ரஹ்மத், அருள் என்று சொல்கிறான். எப்படி வருகிறது ஒரு வசனம், ஹுவல்லதி அர்சல ரியாஹ புஷ்ரம் பைன யதை ரஹ்மத்திஹி. அந்த எல்லாம் வல்ல இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் அவனுடைய அருளை இறக்குவதற்கு முன்னால் காற்றை சுப செய்தி, நற்செய்தி சொல்லக்கூடியவையாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறான் என்று சொல்கிறான். எது? அவனுடைய அருளை உங்களுக்கு இறக்குவதற்கு முன்னால் காற்றுகளை உங்களுக்கு நற்செய்தி சொல்லக்கூடிய, சுப செய்தி சொல்லக்கூடிய செய்திகளாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறான் என்று சொல்கிறான். நன்றாக கவனிக்க வேண்டும் இந்த வசனத்தில, திருக்குர்ஆனுடைய வசனத்தில. அதாவது எதை பற்றி ரஹ்மத் என்று சொல்கிறான், அருள் என்று சொல்கிறான் என்று சொன்னால் மலையைத்தான். அதாவது மலை என்ற அந்த அருளை உங்களுக்கு அனுப்புவதற்கு முன், இறக்குவதற்கு முன்னால் காற்றை உங்களுக்கு சந்தோஷ செய்தி சொல்றதுக்காக அனுப்பி வைக்கிறான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்றான். எப்படி நாம பார்க்கிறோம், காற்றுகள் பலவிதமாக வீசுது. ஒரு விதமான காற்று வீசும்போது ஒரு சில்லென்று, அதுவும் மேகமூட்டத்தோடு இருக்கும் பொழுது நமக்கு நாம் ரசிக்கிற விதத்தில ஒரு இனிமையான காற்று வீசுது என்று சொன்னால் நாம் மழை காற்று வீசுது, மழை பெய்ய போகிறது என்று சொல்லிவிடுகிறோம். இதை சின்ன பிள்ளைகள் கூட சொல்லிவிடுவார்கள். அந்த விதமான காற்று, மழை காற்றுக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்கிறது. அந்த காற்று சில்லென்று வீசிய உடனே சின்ன பிள்ளைகள் கூட சொல்லிவிடும் மழை பெய்ய போகிறது என்று. அப்போ அல்லாஹ் தாலா எல்லாம் வல்ல இறைவன் எப்படி சொல்கிறான்? அவனுடைய அருளாகிய அந்த மலையை இறக்குவதற்கு முன்னால் உங்களுக்கு காற்றை நற்செய்தி சொல்லக்கூடியவையாக, சந்தோஷ செய்தி சொல்லக்கூடியவையாக அனுப்பி வைக்கிறான் என்று எல்லாம் வல்ல இறைவன் அந்த அவன் இறக்கி வைக்கக்கூடிய மலையை பற்றி அவனுடைய அருள் ரஹ்மத் என்று சொல்கிறான். அவனுடைய அருள் என்று சொன்னால் அவன் அந்த தண்ணீருக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்கிறான் எல்லாம் வல்ல இறைவன் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அவனுடைய அருள் என்று சொல்லும் பொழுது அந்த அருளை சரியான முறையிலே பயன்படுத்த வேண்டும், வீண் விரயம் செய்யக்கூடாது. இதிலே நாம் கவனமாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்லும் பொழுது குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு, நீங்கள் நன்றாக சாப்பிடுங்கள், நன்றாக குடியுங்கள், நல்ல வஸ்துக்களை நன்றாக சாப்பிடுங்கள், நல்ல பானங்களை நன்றாக குடியுங்கள். ஆனால் வலா துஸ்ரிஃபு, நீங்கள் எல்லை மீறக்கூடாது என்று எல்லாம் வல்ல இறைவன் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். எல்லை மீறக்கூடாது என்று சொன்னால் என்ன அர்த்தம்?
நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தான் பயன்படுத்த வேண்டும். அதை நீங்கள் அளவுக்கு அதிகமாக செலவழிப்பீர்கள் என்று சொன்னால், அதை வீணாக்குவீர்கள் என்று சொன்னால் அது எல்லை மீறக்கூடிய காரியம். இதை நீங்கள் செய்யக்கூடாது என்று எல்லாம் வல்ல இறைவன் தடுக்கிறான். நீங்கள் அல்லாஹ்வுடைய எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை நீங்கள் நன்றாக அனுபவித்துக் கொள்ளுங்கள், ஆனால் வரம்பு மீறாதீர்கள், எல்லை மீறாதீர்கள் என்று எச்சரிக்கையாக சொல்கிறான். அப்போ தேவைக்கு அதிகமாக பயன்படுத்துவதுதான் வரம்பு மீறாமல் இருப்பது. தேவைக்கு அதிகமாக வீணாக கொட்டினால், நாம் குளிப்பதற்கு 2 வாளி போதும், தண்ணீர் போதும் என்று இருக்கும் பொழுது 3-4 வாளிகளை அள்ளி சும்மா சும்மா ஊத்துறது இருக்கிறதே, இது வரம்பு மீறக்கூடிய செயல். அல்லாஹ்வுடைய அருளை, எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளை வீணாக்கக்கூடிய செயல் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆக எல்லாம் வல்ல இறைவன் அவன் தன்னுடைய அருளாக மழையை பற்றி சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், அந்த மழை தண்ணீரை நாம் நமக்காக அரசாங்க நிர்வாகம் தேக்கி வைக்கிறது ஏரிகளிலே. உரிய நேரத்திலே நமக்காக அவர்கள் அந்த தண்ணீரை நமக்கு நம்முடைய வீடுகள் வரை கொண்டு வந்து சேர்க்கிறார்கள் என்று சொன்னால், அதை சரியான முறையிலே சரியான அளவிலே பயன்படுத்த வேண்டும். அதை எந்த அளவிற்கு மிச்சப்படுத்த வேண்டுமோ அந்த அளவிற்கு மிச்சப்படுத்த வேண்டும். என்றால் ஒரு வருஷம் மழை குறைந்து விட்டால் நமக்கு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுவிடும். அதற்காக நாம் நிறைய கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அன்புக்குரியவர்களே, மழை தண்ணீர் தான் நமக்கு குடி தண்ணீராக பயன்படுகிறது. அதுபோல நம்முடைய உணவு உருவாவதற்கான காரணமாகவும் மழை தண்ணீர் தான் இருக்கிறது. ஆகாயத்திலிருந்து மழை இறங்காவிட்டால் பயிர்கள் முளைத்து வருவதில்லை. விவசாயிகள் விவசாயம் செய்கிறார்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு வருடமும் மழை காலத்திலே மழை பெய்யும் என்கிற அந்த எண்ணத்தோடு, அந்த நம்பிக்கையோடு தான் அவர்கள் விதை போடுகிறார்கள். அந்த உரிய காலம் வரும்போது விதை போடுகிறார்கள். உலத்தை, அதாவது அந்த நிலத்தை உழுகிறார்கள். மழையை எதிர்பார்க்கிறார்கள், மழை பெய்கிறது. ஒரு சில வருடங்களிலே மழை குறைகிறது அல்லது கூடுகிறதே தவிர மழைக்குரிய காலத்திலே எல்லாம் வல்ல இறைவன் மழையை தந்து விடுகிறான். அதன் மூலமாக நம்முடைய உணவும் உற்பத்தியாகிறது. நம்முடைய நாம் குடிப்பதற்கும் நாம் நம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கும் தேவைப்படுகிறது. அதுபோல நமக்கான நாம் உயிர் வாழ்வதற்கான வாழ்வாதாரத்துக்கு தேவையான உணவுகளை உருவாக்கவும் தண்ணீர் தான் ஒரு முக்கிய தேவையாக இருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் இதையும் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஃபல் யன்துரில் இன்சானு இலா தஆமிஹி, மனிதன் தான் உண்ணக்கூடிய உணவை பற்றி அவன் கூர்ந்து பார்க்கட்டும். அன்னா சபபுனல் மா சப்பன், நாம் தான் ஆகாயத்திலிருந்து தண்ணீரை கொட்டோ என்று கொட்டுகிறோம். சும்மா சக்கக்கு நல்லா இருந்த சக்கா, பிறகு இந்த பூமியை பிளக்க வைத்து அதிலிருந்து உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வெளியாக்குகிறோம் என்று சொல்லி இதற்காக நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் சொல்கிறான். ஆக அன்புக்குரியவர்களே, எல்லாம் வல்ல இறைவனுடைய ஒரு பேரருளாக மழை இருக்கிறது. இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய தண்ணீர் என்பது, நாம் மழை தண்ணீரை அந்த காலத்துல என்ன பார்த்தோம்னு சொன்னா, மழை தண்ணீரை பிடிச்சி வச்சு, இன்றைக்கும் கிராமங்களிலே இருக்கிற நடைமுறை என்னவென்று சொன்னால், மழை நீரை நிறைய பிடிச்சி வச்சுக்கிறவாங்க, மாசக்கணக்கில அதை குடித்துக் கொண்டிருப்பார்கள். அது ஏன்னா சீக்கிரத்தில் கெட்டு போகாது, சீக்கிரத்துல கெட்டு போகாது. எல்லாம் வல்ல இறைவன் பூமியிலிருந்து கடல் தண்ணீரிலிருந்து சாக்கடை தண்ணீர்கள் மற்ற மற்ற நாம் வீணாக்கக்கூடிய, நாம் குளித்து கழிக்கக்கூடிய எல்லா தண்ணீரிலிருந்தும் தான் சூரிய வெப்பத்தினால் உறிஞ்சப்பட்டு மேகத்தில கொண்டு போய் சேகரிக்கப்பட்டு அந்த மேகத்திலே அந்த ஆகாயத்தில சுத்திகரிக்கப்பட்டு தூய்மையான தண்ணீராக மீண்டும் நமக்கு இறக்கி தருகிறான். ஆக அப்படி எல்லாம் வல்ல இறைவன் அவனுடைய அற்புத சக்தியால் நமக்கு தரக்கூடிய இந்த தண்ணீரை நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும், முறையாக பாதுகாக்கவும் வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு மழையை பற்றி நினைவூட்டுவதன் மூலமாக ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டும். அரசாங்கம் சில வருடங்களுக்கு முன்னாடி மழைநீர் சேகரிப்பு என்கிற திட்டத்தை அறிவிச்சு அதை எல்லோரும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய திட்டங்களிலேயே இது ரொம்ப முக்கியமான, நாம் எல்லோரும் செயல்படுத்த வேண்டிய திட்டம். அன்புக்குரியவர்களை நன்றாக கவனத்தில் கொள்ள வேண்டும். மழைநீர் சேகரிப்பு திட்டம் என்பது எல்லோருமே கவனம் செலுத்தி செயல்படுத்த வேண்டிய ஒரு திட்டம். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வீடுகளிலே அல்லது வீட்டு வாசல்களிலே நாம் குழிகளை தோண்டி அங்கே தண்ணீர் மழை பெய்யும் பொழுது, malai neer ஓடி வரும் பொழுது அந்த குழிக்குள்ளே விழுந்து பூமிக்குள்ளே தண்ணீர் நீண்ட காலம் இருக்கிற விதத்தில நாம் அந்த malai neer segaripu தொட்டியை ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது நம்முடைய ஏரியா பூரா ஒவ்வொருவரும் நம்முடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அவங்கவுங்க வீட்டு வாசல்ல அவங்கவுங்க வீடுகள்ல இந்த மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை நாம் செயல்படுத்துவோம் சொன்னா நம்ம ஏரியா பூராவும் பூமிக்கு அடியில நிலத்தில சேகரிக்கக்கூடிய அந்த தண்ணீர் தாராளமாக இருக்கும். அதன் காரணமாக நமக்கு வரக்கூடிய கார்பரேஷன்ல வரக்கூடிய தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டால் நாம் போர் போடும்போது இலகுவாக கொஞ்சம் சில அடி தூரத்திலேயே நமக்கு தண்ணீர் வந்துவிடும். இதையெல்லாம் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இதற்காகத்தான் அரசாங்கம் இந்த மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை அறிவித்தார்கள். ஆனால் அதை செயல்படுத்துற அதுல ஒரு சரியான அக்கறை இல்லாதனால நம்முடைய மக்கள் அதில் கவனம் செலுத்தாம இருக்கிறாங்க. அவரவர் அவங்கவுங்க வீட்டு வாசல்கள்ல அவங்களால முடிஞ்ச இடங்கள்ல அவங்கவுங்க இடங்கள்ல malai neer சேகரிப்பு திட்டத்தை கட்டாயமாக செயல்படுத்த வேண்டும். அது நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த மழை பெய்கிறது என்று சொன்னால் இந்த காலத்தில அதை நாம் சேகரிக்க முடியாமல், அதாவது பூமிக்குள்ள போக முடியாம இன்னைக்கு நாம பார்க்கிறோம். ஒன்று தார் ரோடா இருக்குது அல்லது சிமெண்ட் ரோடா இருக்குது. எங்கேயுமே தண்ணி உள்ள போகக்கூடிய, பூமிக்கு உள்ளே போய் தங்கக்கூடிய ஒரு நிலை இல்லாமல் இருக்கிறது. ஆனால் அந்த காலத்துல மண் தரையாக இருக்கும் பொழுது தண்ணீர் நிறைய பூமிக்குள்ளே இருக்கு. அதனால தண்ணீர் கஷ்டம் இல்லாமல் இருந்தது. சில அடி தூரத்துல தோன்றினாலே அங்கே கிணறுல தண்ணி வந்துடும். போர் சில அடி தூரத்துல தோன்றினால போர்ல தண்ணி வந்துடும். ஆனா இன்னைக்கு பார்த்தா மிக நூற்றுக்கணக்கான அடிகள் தோண்ட வேண்டியது இருக்குது. இது ஒரு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, மனிதர்கள் செய்யக்கூடிய தவறினால் ஏற்படக்கூடியது. ஆக நாம இந்த malai neer மூலமாகத்தான் நமக்கு குடித்தண்ணீர் வருகிறது. நாம் பயன்படுத்தக்கூடிய நீரெல்லாம் மழையின் காரணமாகத்தான் வருகிறது. அந்த தண்ணீரை அது எல்லாம் வல்ல இறைவனுடைய அருள் என்பதை உணர்ந்து அதை சரியான முறையில பயன்படுத்த வேண்டும். அதை பூமிக்குள்ள பாதுகாக்கிற அந்த வேலையை செய்வதற்காக நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் நம்மை சுற்றியுள்ள மக்களுக்கும் பயன்படுகிற விதத்தில் நாம் மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளை ஒவ்வொருவரும் அவரவர் வீடுகளில வீட்டு வாசல்களில் ஏற்படுத்த வேண்டும். அப்படி செய்வதன் மூலமாக நாம் எல்லாம் வல்ல இறைவன் தரக்கூடிய அவனுடைய அருளாகிய இந்த நீரை சரியான முறையில பயன்படுத்தி கொண்டவர்களாக ஆக முடியும். அதுபோல மழை குறையக்கூடிய வருடங்களிலே நிலத்தடி நீர் இருக்கிற காரணத்தினால நமக்கு தண்ணீர் சிரமம் இல்லாத ஒரு நல்ல நிலை ஏற்படும். ஆக இதையெல்லாம் உணர்ந்து நாம் எல்லாம் வல்ல இறைவனுடைய இந்த அருளாகிய நீருக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாகவும் அந்த தண்ணீரை சரியான முறையில பயன்படுத்தக்கூடியவர்களாகவும் அதை எப்படி பாதுகாக்க வேண்டுமோ அந்த முறையிலே பாதுகாக்கக்கூடியவர்களாகவும் நாம் இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அதற்கு நம் அனைவருக்கும் நல்லுதவி செய்வானாக என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். எல்லா புகழும் எல்லாம் வல்ல இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.